ஏன் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல? நீங்க ஸ்ட்ரீட்ல போற ஒரு லேடியை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க என்னை விட. இப்ப நான் சொன்னேன்னா விஜயோட அப்பா சொல்றாருன்னு அவங்க சொல்றாங்க டீட்டெயில். கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க. நாங்க சொன்னோம்னா அவர் அப்படிதான் சொல்லுவாரு, விஜயோடைய அப்பா அப்படின்னு தானே வரும். அதனால மக்களை கேளுங்க. மக்களுக்கு இப்ப வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜனங்கள் இப்ப இல்ல. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு இளைஞர்கள்லாம் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வயசான லேடிஸ், ஐம்பது அறுபது வயசு லேடிஸ் எல்லாம் கூட அரசியல் பேசுறாங்க. நீ கொடுப்பா, மூவாயிரம் கொடுக்குறியா, அஞ்சாயிரம் கொடு, வாங்கிருவோம், ஆனா ஓட்டு அங்கேதான் போடுவோன்ற. சோ என்னோட அவங்க தெளிவா இருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க தான் பணத்தினால அப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது நடக்குது.